श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदाकृति. प्रभावपद्धति ஸ்லோகம் 81. त्वयैव नित्यं मणिपादरक्षे राजन्वती सृष्टिरियं प्रजानां स्त्रीराज्यदोषप्रशमाय नूनं निर्दिश्यसे நாத விசேஷனேன. பதபதார்த்தம் மணிபாதரக்ஷே வாராய் கல்லிழைத்த பாதுகையே, இயம் இந்த பிரஜானாம் ஜனங்களுடைய சிருஷ்டிஹி உண்டு பண்ணுவதானது, அதாவது உலகமானது, துவயைவ உன்னாலேதான், ராஜன்வதி நல்ல ராஜாவை உடைத்தாய் இருக்கின்றது, ஸ்திரீராஜ்ய தோஷ பெண் பிள்ளை ராஜ்யம் என்கின்ற குற்றத்தினுடைய பிரசமாய போக்கடிப்பதன் பொருட்டு நாத விசேஷனேன பெருமாளாகிற அடையாளத்தினாலே நிர்திஷ்யசே சொல்லப்படுகிறாய் நூனம் நிச்சயம் அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது இப்போ இவ்வளோ ஸ்லோகமாக பாதுகையோட பிரபாவம் நம்ம பார்த்துட்டு வரோம். பாதுகையே ராஜாத்தி, அவளே உலகத்தை ஆள்றா, ரங்கநாதன்றவர் ஒரு ஆபரணம், இப்படிலாம் சொல்லும்போது எதுக்காக பாதுகாதேவி அப்படின்னு சொல்லாமல் ரங்கநாத பாதுகையே, கேசவனின் பாதுகையே, மாதவனின் பாதுகையே, ராம பாதுகையே அப்படிலாம் கூப்பிடணும் அப்படின்னு ஒரு கேள்வி வருது. அதாவது அவளே ராஜாத்தி, அவளே உலகத்தை முழுக்க ஆள்றதுக்கு அவளுக்கே சாமர்த்தியம் இருக்குன்னா பாதுகாதேவின்னே அவளை அட்ரஸ் பண்ணலாமே, எதுக்கு ஒரு பெருமாளோட அடையாளத்தை கூட சேர்த்து சேர்த்து சொல்லணும் அப்படின்ற ஒரு கேள்விக்கு சுவாமி பதில் சொல்கிறார் இந்த ஸ்லோகத்தில். அதாவது நீ கெட்டிக்காரி தான், பெருமாளை விட சாமர்த்தியசாலி தான் இந்த உலகத்தை காப்பாற்றுறதில்ல. ஆனாலும் இந்த உலகம் பொதுவாக என்ன சொல்லும் அப்படின்னா இது வந்து ஒரு ஸ்திரீ நாயகம் அப்படின்னு ஒரு தோஷத்தை சொல்லும். ஸ்திரீ நாயகம், சிசுநாயகம், பகுநாயகம், அநாயகம், இதெல்லாம் தோஷம்னு சொல்லுவாள். ஸ்திரீ நாயகம்னா பொம்நாட்டி ஆள்றது அப்படிங்கிறது ஒரு தோஷமாக சொல்லுவாள். கிருஷ்ணன் வந்து கம்சனை வதம் பண்ணதுக்கப்புறமா, கிருஷ்ணன் கம்சனை வதம் பண்ணிட்டார்னா அந்த ராஜ்யம் வந்து ஆக்சுவலாக கிருஷ்ணனுக்கு வந்துடுறது. கிருஷ்ணன் தான் அங்கே ராஜாவாக இருக்கணும். ஆனால் ரொம்ப குட்டி பையன் கிருஷ்ணன் அப்போது, இந்த கம்சவதம் நடக்கும்போது சின்ன பையன் அவர். அதுக்கப்புறமா தான் இன்ஃபேக்ட் அவர் ஸ்கூலிங்கே போகிறார். அவர் ஸ்கூலுக்கெல்லாமே அதுக்கப்புறம் தான் போகிறார். அவ்வளோ சின்ன பையன்னும் போது அதுக்கு சிசுநாயகம்னு ஒரு தோஷம் வரத்துக்கு சான்ஸ் உண்டுங்கிறதுனால தான் உக்ரசேனரையே அவர் ராஜாவாக்கிறார் திருப்பி, நீங்களே ராஜாவாக இருங்கோ அப்படின்னு. ஏன்னா அந்த சிசுநாயகம்னு ஒரு தோஷம் வந்துட போகிறதே அப்படிங்கிறதுனால. ஆக சிசுநாயகம்னா ஒரு குழந்தை ஆள்றது, ஸ்திரீ நாயகம்னா ஒரு பெண் ஆள்றது, பகுநாயகம் அப்படின்னா நிறைய பேர் சேர்ந்து ஆள்றது, குவாலியேஷனில் அந்த கூட்டணியில் நடத்துறது. அநாயகம் அப்படின்னா ராஜாவே இல்லாமல் இருக்கிறது. இதெல்லாம் வந்து பொதுவில் தோஷமாக சொல்லப்படுறது. அப்படிப்பட்ட ஒரு தோஷம் உன்னோட ராஜ்யத்துக்கு வந்துடக்கூடாதே அப்படிங்கிறதுனால தான் பெருமாளை உனக்கு நீ அடமொழியாக வச்சுட்டுருக்க போலும் அப்படின்னு சுவாமி இந்த ஸ்லோகத்தில் சாய்க்கிறார். வெறும் அடையாளத்துக்காக தான் பெருமாளை கூட சேர்த்துட்டுருக்காளே ஒழிஞ்சு மற்றபடி இந்த உலகத்தை ஆள்றதுல பாதுகைக்கு இருக்கிற சாமர்த்தியமானது பெருமாளை காட்டிலும் உயர்ந்ததுன்றது தான் ஒரு வாஸ்தவமான இது. நம்ம இத்தனை ஸ்லோகம் மூலமாக பார்த்துன்னு இருக்கிறது. இப்போ சாதாரணமாக நம்ம உலக வழக்கத்திலே பார்த்தோன்னா, இப்போ நம்ம ஏதோ ஒரு லேண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் இல்லை ஒரு அக்கௌண்ட் ஓப்பனிங் அந்த மாதிரி எது போனாலுமே அந்த அந்த பொண்ணோட நேம் சொல்லிவிட்டு டாட்டர் ஆஃப் இல்லை ஒய்ஃப் ஆஃப் அந்த மாதிரின்னு சொல்லுவாள். ஏன்னா கூட ஒரு அடமொழி வந்து எப்போவுமே ஒரு ஆணாக இருக்கணும் அப்படிங்கிறது நமக்கு தொன்று தொட்டு பழக்கத்தில் வந்துட்டே இருக்குது. இது வந்து வெறும் உலக வழக்கத்துக்காக தான். ஆனால் வாஸ்தவத்தில் நம்ம பார்த்தோன்னா நமக்கு வந்து சுவாமியே வந்து நிறைய இடத்துல எடுப்பார். திருமகளோடு வரும் திருமால் அப்படின்னு. பெருமாள் அப்படின்னா அவருக்கு வந்து அவர் வெறும பெருமாளாக இருந்தார்னா அவருக்கு மதிப்பே கிடையாது. ஏன்னா பெருமாளோட ஆதார் கார்டு ஐடி கார்டு யாருன்னாலே அது பிராட்டி தான். இந்த இருபரி திசைந்த மகுடமும் பாசுரத்தில் அவர் வந்து எப்படி அந்த வேள்வியிலேருந்து அவர் வந்து வரதன் வந்து அந்த வேள்வியிலேருந்து எப்படி வெளில வரார் அப்படின்னு சொல்லும்போது, இருபரி திசைந்த மகுடமும் எழில்மதி திகழ்ந்த வதனமும் இருவகை இலங்கு குழைகளில் எதிர்ப்புற உகந்த மகரமும் அப்படிங்கிற வரைக்கும் அவருக்கு பெருமாளுக்கான எந்த அடையாளமுமே கிடையாது. ஏன்னா யார் வேணாலும் மகுடம் வச்சுட்டு இருக்கலாம், யாருக்கு வேணாலும் எழில்மதி திகழ்ந்த வதனமாக இருக்கலாம், மகர குண்டலங்கள் யார் வேணாலும் போட்டுருக்கலாம். ஆனால் அதுக்கு அடுத்த லைன் வந்து ஒரு தக உயர்ந்த திருமகள் அப்படின்னு வருது. ஒரு தக உயர்ந்த திருமகள்னு வரும்போது தான் அதுதான் வரதனுக்கே அட்ரஸாக இருக்குது. ஆக இப்போ வந்தவர் பெருமாள் தான் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா அந்த திருமகள் கூட இருந்தாதான் அவர் பெருமாள். திருமகளோடு வரும் திருமால் தான் நம்மளோட சம்பிரதாயமே. ஆக எப்பவுமே பெருமாளுக்கு அட்ரஸாக யார் இருக்கா அப்படின்னா பிராட்டி தான். பெருமாளோட ஐடென்டிஃபிகேஷன் யார், இவர் பெருமாள்னு தெரிஞ்சுக்கணுன்னா எப்படி தெரியும்னா அது பிராட்டியின் மூலமாக தான் தெரியும். அவர் வந்து அந்த பக்கம் தத்திங்கித பராதீனகான்னு அவரோட புருவ அசைப்புக்கேற்ப அவருக்கான அவர் சொல்லிட்டார். இந்த பக்கம் இவர் வந்து சுவாமி வந்து புரூக்ஷேப ஏவ தவபோக ரசானுகூலகான்னு கோதாஸ்துதியில் சொல்லிட்டார். பெரிய பிராட்டியோட கண்ணசைவுக்கு வேலை பண்ணுறார் அப்படின்னும், உன்னுடைய அந்த புருவ அசைப்பு இல்லைன்னா எங்களோட கதி என்ன ஆகும் அப்படின்னு கோதாதேவியும் பார்த்து இவரும் சொல்லியாச்சு. ஆக எங்கே போனாலுமே பெருமாள்ன்றவருக்கு துணை, அதாவது பெருமாள்ன்றவரை பெருமாள்னு அடையாளம் பார்க்கணும் அப்படின்னா எப்படி தெரியும்னா பிராட்டியை வச்சு தான் நமக்கு தெரியும். வாஸ்தவத்தில் ஸ்திரீ தோஷம் வந்துருன்றதுக்காக ரங்கநாதன் பேர் அவ சேர்த்துன்றாளான்னு தெரியல. ஆனால் இந்த பக்கம் பூதேவி, அந்த பக்கம் ஸ்ரீதேவி, எல்லார் பேச்சையும் கேட்டுட்டு தான் இவர் இருக்காருன்னு பாவம் அவரை எல்லாரும் சொல்கிறாளே. ஆனால் ரங்கநாத பாதுகா அப்படி சொல்லிக்கிறதுல ராம பாதுகா, கேசவ பாதுகா, முகுந்த பாதுகா, மாதவ பாதுகா இப்படி சொல்லிக்கிறதுல தான் சந்தோஷம்னு இருக்காளே, இதுவே ஒரு பிரபாவம் தானே அப்படின்னு ஒரு வியாக்கியானம் இதுக்கு அழகாக இருக்குது. ஆக ஸ்திரீநாயகம்ன்ற தோஷம் வந்துடும் அப்படிங்கிறதுக்காக பெருமாளோட பேரை சேர்த்துன்ருக்கான்றது ஒரு வியாக்கியானம். ஐயோ பாவம், இந்த பெருமாளை எந்த ஸ்திரீயுமே, எந்த பூதேவி ஸ்ரீதேவி யாருமே வந்து அவ இல்லைன்னா இவர் இல்லைன்னு சொல்கிறாளே, ஆனால் அவர் இல்லைன்னா நான் இல்லைன்னு சொல்கிறா பாதுகன்றது ஒரு அழகான ஒரு ஸ்லாகியமான வியாக்கியானமாக அமையறதடியே. ஆக அந்த ஸ்திரீ தோஷம், அந்த ஸ்திரீநாயகம்ன்ற தோஷம் அது வராமல் இருக்கிறதுக்காக அது ரங்கநாத பாதுகா அப்படின்னு கூப்பிடுற வழக்கத்தில் இருக்குது அப்படின்னு சுவாமி இந்த ஸ்லோகத்தில் சொல்லி தலை கட்டுகிறார். அடியேன். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினி ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குருவே நமஹ.